வணக்கம் நண்பர்களே. இந்த usaid இருக்குங்களா, அதை வந்து ட்ரம்ப் கையில் எடுத்தார். அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படிங்கிற அமைப்பு மூலமாக அதன் தலைவராக எலான் மஸ்க் இருக்கார். அவர் ஃபைல்ஸ் எல்லாம் தோண்டி தோண்டி தினம் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இதில் முக்கியமாக என்னத்தை பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் $21 மில்லியன் இந்தியாவுக்கு ஓட்டர் டேர்ன் அவுட்டுக்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தியை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதை வந்து ட்ரம்ப் முதல்ல ஒரு தடவை சொன்னார், இது மாதிரி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, எதுக்கு இந்தியாவுக்கு போய் இந்த மாதிரி பணம் கொடுக்கணும், அதுவும் ஓட்டர் டேர்ன் அவுட்டுக்காக எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதை வந்து அப்படியே விட்டுட்டாரு அவர் முதல்ல. ஆனால் உடனே என்ன பண்ணிட்டாங்க காங்கிரஸ் வந்து, இது வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, 2008லேருந்து ஒன்றும் உதவியே வரல அப்படி இப்படின்னு ஏதோ கதை பண்ணிட்டு இருந்தாங்க. உடனே ட்ரம்ப் வந்து ஒரு மாதிரி கோமா ரெண்டாவது தரமா அதே சொன்னார், இல்லை $21 மில்லியன் இந்தியாவுக்கு ஓட்டர் டேர்ன் அவுட்டுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றதோட நிறுத்தாம இந்த சமாச்சாரத்தை பத்திய எல்லா விஷயங்களையும் மோடி அரசுக்கு நம்ம சொல்லணும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் வேற விட்டுட்டார். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான, இந்த ரெண்டாவது தரம் சொன்னபோது கொஞ்சம் ஒரு கடுமையாவே சொல்லியிருக்காரு. அந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து மோடிக்கு சொல்லிடணும் அப்படின்னாரு. அதுக்கு அடுத்தது என்ன சொன்னாரு அப்படின்னாக்க, வேற யாரையோ தேர்ந்தெடுக்கிறது கட்டாயத்தினால மோடியை அகற்றிவிட்டு ஒரு புதிய பிரதம மந்திரியை இந்தியாவுக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்காக இந்த பணம் யூஸ் பண்ணப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் உபயோகப்படுத்துள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. அதையும் சொல்லிட்டாரு. இப்ப இந்த இடத்துல தான் முதல் தரம் சொன்ன போது காங்கிரஸ் ஒன்றும் அவ்வளோ பெருசா எடுத்து இதெல்லாம் அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாங்க. ஆனா இரண்டாவது முறை சொன்ன போது கொஞ்சம் வந்து அதிர்ந்துட்டாங்க. இது என்னடா இது, காலை சுத்தின பாம்பு மாதிரி வருது, கழுத்து வரைக்கும் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வந்துருச்சு. இதுல வந்து இதுக்கு ஆதாரமா இந்த $21 மில்லியன் இந்தியால ஓட்டர் டேர்ன் அவுட், ஓட்டர் டேர்ன் அவுட்னாக்கா ஓட்டு அளிப்பவர்களுடைய நம்பர் அதிக அளவுல கொண்டு வரணும். இப்ப வந்து நார்மலா நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சிட்டி சைட்லலாம் 62%, 60% அப்படிதான் ஓட்டு டேர்ன் அவுட் வருது. 40% மக்கள் போடவே மாட்டேங்கிறாங்க. அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா வந்து 70%, 80% கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். அதை இந்த usaid வந்து ட்ரம்ப்புக்கு முன்னாடி இருந்த பைடன் காலத்துல டீப் ஸ்டேட்னால யூஸ் பண்ணப்பட்டது. அது நல்லாவே அந்த எல்லா விஷயமுமே உங்களுக்கு தெரியும், நம்மளும் அதை சொல்லியிருக்கோம். அதை பத்தி. இப்ப அது எங்க வந்து நிக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, இதுக்கு வந்து ஆதாரமா சில நிகழ்வுகள் நடந்தது. அதுல குறிப்பா நம்ம வந்து சில அந்த பல நிகழ்வுகள் நடந்ததுல குறிப்பா 1 2 மட்டும் எடுத்துக்கலாம். அந்த எதை எடுத்துக்கலாம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வழக்கம் போல உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க TM infotainment channel subscribe பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஒரு நல்ல ஆதரவாக எனக்கு இருக்கும். இப்போ பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா குறிப்பா சில விஷயங்கள் வந்து இதனுடைய அத்தாட்சியா ஆதரவா நமக்கு படுது. ஒண்ணு வந்து ராகுல் காந்தி அடிக்கடி வந்து ஒரு வெளிநாட்டுக்கு, குறிப்பா அமெரிக்காவுக்கு போயிட்டு பட்டவர்த்தனமாவே அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, எங்களுக்கு வந்து நிதி உதவி செய்யுங்க, எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லாம் முடக்கப்பட்டது, அமெரிக்காலேருந்து எங்களுக்கு நிதி உதவி தேவை. அதை எல்லாத்தையுமே முன்ன இருந்து அவர் கூடவே இருந்து எல்லாத்தையும் முன்னெடுத்து செஞ்சவர் வந்து இந்த சாம் பிட்ரோடா. இப்ப கூட அவர் வந்து ஒரு கேஸ்ல, லேண்டு கேஸ்ல மாட்டிக்கிட்டு இருக்காரு அவர். அதோட இல்லாம அவரை பத்தி ஒரு சின்ன முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன் நான். அவர் என்ன பண்ணாரு அப்படின்னாக்கா, சாம் பிட்ரோடா வந்து நடுவுல ஒரு இப்ப ரீசெண்டா ஒரு வாரம் முன்னாடி ஒரு செய்தியை வெளியிட்டார். என்ன அப்படின்னா, சைனா வந்து இந்தியாவுக்கு எதிரியே கிடையாது, மிக மிக நட்பு நாடு, சைனாவோட நம்ம நல்ல உறவு வச்சுக்கணும், அதை எல்லாத்தையும் எதிர்த்துட்டு நம்ம எப்பவுமே அவங்கள எதிரியாவே பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த சாம் பிட்ரோடா அமெரிக்க வாழ் இந்தியர், ராகுலுக்கு ரொம்ப ஜிகிரி தோஸ்துன்னு அந்த மாதிரி அவருடைய எல்லா விஷயத்தையும் அமெரிக்கால அவர் தான் கவனிச்சுப்பார். அவர் வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே அவசர அவசரமா என்ன பண்ணிட்டாங்க காங்கிரஸ்ல இருந்து, அதாவது குறிப்பா ஜெயராம் ரமேஷ் அவர் என்ன பண்ணிட்டாரு, அதெல்லாம் இல்ல அவருடைய ஒப்பீனியன் தனி, அதுக்கும் காங்கிரஸுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு. எதனால அப்படின்னாக்கா, திருடனுக்கு தேள் கொட்டுனதுன்னு வாங்கல, அதான் சைனாவோட MOU போட்டு சைன் பண்ணியிருக்காருல ராகுல் காந்தி. முன்னாடி ஷி ஜின்பிங் வந்திருந்தாங்க, சோனியா காந்தி அம்மையார் இருந்தாங்க, உட்காந்து ஒரு கையெழுத்து போட்டு. இப்ப அதை பத்தி ஏதாவது வெளியில வந்துருமோ, நட்பு நாடுன்னு சொல்றாங்களே, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் யோசிச்சு உடனே ஜெயராம் ரமேஷ் வந்து சாம் பிட்ராவினுடைய பேச்சு வந்து அவர் தனி நபர் ஒப்பீனியன், அதுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சைனா வந்து எதிரி நாடு தான். இதுக்கு இன்னொரு காரணமும் எப்படி பார்க்கலாம் நம்ம அப்படின்னா, எந்நேரமும் ராகுல் காந்தி வந்து சொல்லிட்டே இருக்காரு இல்லையா, 2000 ஸ்கொயர் கிலோமீட்டர் இந்தியா பிடிச்சிருச்சு, பார்டர்ல வில்லேஜ் கட்டியிருக்காங்க, இப்போ பேங்காங் சோல் லேக்ல வந்து பாலம் போட்டிருக்காங்க, சக்சம் கேலியில ரோடு போட்டிருக்காங்கன்னா நிறைய போன வீடியோல கூட மேடம் சொல்லியிருப்பாங்க. அதனால அவங்க வந்து என்ன மாதிரி சித்தரிக்கிறாங்கன்னா, இந்தியாவை வந்து சைனாவை வந்து இந்தியாவுக்கு எதிரி நாடா தான் சித்தரிக்கிறாங்க. ஆனா அவர் வந்து நட்பு நாடுங்கிறாரு. நட்பு நாடுனா எதுக்கு இவர் வந்து ராகுல் காந்தி சொல்றது எல்லாமே அப்புறம் பொய்ங்கிற மாதிரி ஆயிடும். ஆமா காங்கிரஸ் நட்பு நாடுங்கிறது, ஆனா அதே சமயத்துல எதிரிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வச்சுதான் உடனடியாக அதுக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டாரு ஜெயராம் ரமேஷ், பப்ளிக் பிரஸ் மீட் வச்சு சொல்லிட்டார். இப்ப நம்ம வந்து இதுக்கு வருவோம். ஸோ அமெரிக்கால போய் அவர் இந்த மாதிரி பணம் வேணும் அப்படின்னா அங்க வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி ஆட்சியை அகற்ற வேண்டும் பகிரங்கமாவே பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, வேண்டுகோள் விடுத்திருக்காரு. இதை தவிர அவர் வந்து முக்கியமான இது என்ன சொல்லியிருக்காருன்னா, லண்டன்ல ஒரு மீட்டிங்ல வந்து ராகுல் காந்தி என்ன சொன்னாருன்னா, இந்தியாவுல டெமோக்ரஸி ஜனநாயகம் பயங்கர ஆபத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு இந்த மோடினால, அதனால அதை வந்து தடுத்து நிறுத்தணும். இப்ப மோடி அடுத்த முறையும் அவர் வந்து ஜெயிச்சு வந்துட்டாருன்னா இந்தியாவினுடைய ஜனநாயகம் குட்டுச்சோறாயிடும், ஜனநாயகமே இருக்காது, அவர் சர்வாதிகாரி ஆட்சியை கொண்டு வந்துருவாரு, அரசியல் அமைப்பு சட்டத்தை தூக்கி குப்பை தொட்டியில போட்டுருவாரு. இந்த மாதிரிலாம் ஒரு பரப்புரை நேரடியா இதெல்லாம் வந்து நீங்க டைரக்டா நீங்க பார்க்கலாம், இதெல்லாம் இருக்கு. லண்டன்ல அவர் பேசுனதெல்லாம் பல காணொலிகள்ல இருக்கு, ஓப்பனாவே கேட்கலாம், எப்படி சார் வந்து பேசாம இருக்காங்க அப்படின்னா அது அப்படிதான். அது வேணா நான் தனியா ஒரு வீடியோல ஏன் வந்து ஆக்ஷனா எடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு தெளிவா சொல்லிடுறேன், அது அப்புறம் பார்க்கலாம்.
இந்த மாதிரி வெளிநாட்டில் போய் மோடிக்கு எதிர்ப்பாக அவரை பிரதம மந்திரியாக வரக்கூடாது அப்படின்லாம் பேசுனது முக்கியமான காரணமாக பல பத்திரிகைகளில் வந்த செய்தி தான் அது. என்ன அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மோடிக்கு வந்து ஒரு முழுமையான ஆதரவு பெருகிட்டு வருது. 1-2 ஸ்டேட்டில் அவருடைய ஆதரவு குறைவாக இருக்குது. ஆனால் அதே ஸ்டேட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு பிஜேபிக்கு ஒரு 2 மடங்கு 3 மடங்குன்னு இன்க்ரீஸ் ஆகியும் இருக்கு. ஸோ இந்த ஆதரவு பெருகி வந்துச்சுன்னா காலம் கம்ப்ளீட்டா காங்கிரஸை தொடச்சி எரிஞ்சிரும் மோடி மூலமா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல தான் இந்த மாதிரி பரப்புரைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, இப்போ வந்து என்ன அப்படின்னா இந்த மாதிரி அவர் சொல்லிட்டு தங்களுடைய பார்ட்டிக்கு நிதி கேட்டிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. இதாச்சா? இந்த பேக்ரவுண்ட்ல தான் உடனே பிஜேபி வந்து இது மாதிரி இவங்க பண்றாங்க, காங்கிரஸ் வந்து பணம் எவ்வளவு வந்துச்சு, யாருக்கு வந்தது, யாரால கொடுக்கப்பட்டது, எல்லா டீட்டெயிலையும் அவங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க பிஜேபி. உடனே பழையபடி கோவம் வந்துச்சு ராகுல். உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி தாறுமாறா பொய் சொல்லி அரசியல் மக்கள்கிட்ட பொய்யுரை சொல்லி பரப்பி அதுல அரசியல் லாபம் தேடுறதுக்கு பாஜக ரொம்ப முன்னெடுப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகே, அது சொல்லும் போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த $24 மில்லியன் வந்து இந்தியாவுக்கானது அல்ல, பங்களாதேஷுக்கானது. பங்களாதேஷுக்கு $21 மில்லியன் கொடுக்குறாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும், உங்களுக்கு யார் சொன்னா அப்படிங்கிற கேள்வி வரும். அதுலயும் பாருங்க, அதுல வந்து அவர் சொல்றாரு 11 கோடி ரூபாய் வந்து ஆல்ரெடி கொடுத்தாச்சு, பாக்கி 13 புள்ளி சம்திங் தான் வந்து பங்களாதேஷுக்கு கொடுக்கணும். 180 கோடி ரூபாய் இந்தியாவுக்கு வந்திருக்குன்னு சொல்றாங்க, கிடையாது, அது பங்களாதேஷுக்கு. இது மாதிரி சொல்லிட்டு இன்னும் வேற என்னெல்லாம் சொல்றாரு அப்படின்னாக்கா, இது வந்து பாஜக இந்த மாதிரி பொய்யுரை சொல்லிறது வந்து அட்டர் நான்சென்ஸ், பொய் மேல பொய் பொய் மேல பொய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எல்லாமே ஃபேக் அப்படிங்கிற மாதிரி, இது அரசியல் நோக்கம் உள்ளது, அரசியல் லாபத்துக்காக செய்யப்படுவது அப்படி இப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, 2008க்கு அப்புறமா எந்த விதமான இதுவும் கிடையாது, usaid வந்து இந்தியாவுக்கு கிடையாது அப்படிங்கிறதையும் அவங்க காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நீங்க வந்து இந்த மாதிரி பொய் பொய் சொல்லி சொல்லி பரப்புறீங்க இல்லையா, இந்த பொய்யை வந்து ஒரு பொறுப்புணர்ச்சியோட நீங்க செய்யணும். அப்படி இல்லைன்னா நாங்க சிவியர் ஆக்ஷன் எடுப்போம். என்ன மாதிரி ஆக்ஷன் எடுப்போம்? இந்த usaid பத்தி என்னென்ன பணம்லாம் வந்திருக்குங்கிறத வந்து பிஜேபி வந்து ஒரு ஒயிட் பேப்பர் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நாங்க வந்து பிளாக் பேப்பர் கொடுப்போம். அதை தவிர இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ராகுல் காந்தி, இந்த பணத்துல நிறைய பணம் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு, பிஜேபிக்கு, அதை தாண்ட அந்த ஆர்எஸ்எஸ் சார்ந்த பல அமைப்புகள், இந்துத்துவ அமைப்புகள், அவங்களுக்கெல்லாம் தான் போயிருக்குன்னு. அதை வந்து பிஜேபி மறுக்கலை. வெளிநாடு வாழ் மக்கள், குறிப்பா இந்துக்கள் வந்து ஆர்எஸ்எஸ்க்கோ இல்லை பஜ்ரங் தள், இந்து முன்னணிங்க தமிழ்நாட்டோட, அது மாதிரி பல ஆர்கனைசேஷன், இந்துத்துவ ஆர்கனைசேஷனுக்கு வந்து டொனேஷன் கொடுக்குறாங்க. அது எல்லாமே டொனேஷன் இண்டிவிஜுவலா கொடுக்கறது, சில கார்பரேட் கொடுக்கும். usaid இருந்து இந்த மாதிரி டொனேஷன் எதுவும் இந்த ஆர்கனைசேஷனுக்கு வந்ததே கிடையாது. எப்படி வரும்? இந்த ஆர்கனைசேஷன் எல்லாமே இந்துத்துவ ஆர்கனைசேஷன். அங்க வந்து மோடியை சப்போர்ட் பண்ண போறாங்க, பாஜகவை சப்போர்ட் பண்ண போறாங்க. அந்த ஆட்சி வரணும்னு விருப்பப்படக்கூடிய மக்கள் அவங்களுக்கு எப்படி usaid மோடியை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு இது எப்படி கொடுக்க முடியும்? இதாச்சா திருப்பி இந்த மாதிரிலாம் பேச்செல்லாம் நடந்துகிட்டே இருக்கும்போது ட்ரம்ப் வந்து என்ன பண்ணிட்டாரு, மியாமியில ஒரு கான்க்ளேவ், அதாவது FII investment கான்க்ளேவ்னு ஏதோ ஒன்று நடந்துச்சு. அந்த கான்க்ளேவ்ல மூன்றாவது முறையா சொல்லிட்டாரு. அந்த மாதிரி சொல்லும் போது நாங்க எங்க கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் இந்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சிட போறோம். முன்னாடி ஜஸ்ட் மோடி அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவோம் அப்படின்னாரு. இப்ப அப்படி இல்லை, அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிட போறேன். அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சிட போறேன்னு சொன்ன உடனேயே பல தலைவர்கள் வந்து இதை தரவா இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. தரவா அனலைஸ் பண்ணி எங்க போச்சு, யாரு வந்து எல்லாத்தையும் நீங்க கேட்டு எடுக்கணும் அப்படின்னு. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் என்ன பண்ணிட்டாருன்னா, இது வந்து நல்ல சாதாரண விஷயம் கிடையாது, இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிராக ஒரு சவாலாக செயல்பட்டு இருக்காங்க, வெளிநாட்டில இருந்து பண உதவி கொடுத்து, அது வந்து டீப் ஸ்டேட் வந்து தன்னுடைய யாரெல்லாம் தனக்கு ஆதரவா இந்தியாவில் இருக்காங்களோ அவங்களுடைய பிரதிநிதிகள் மாதிரி அவங்க கிட்ட அந்த பணம் போய் சேர்ந்திருக்கு. அதுவும் பாஜக அரசை வந்து அகற்ற வேண்டும் அப்படிங்கிறது. அதாவது என்ன அப்படின்னா, இந்தியாவின் ஜனநாயக ஒரு முறை ஆன தேர்தல்ல இவங்க இன்டர்ஃபியர் பண்ணியிருக்காங்க, இல்ல தலையிட்டு அந்த தேர்தலை குலைக்கிறதுக்கான வழிகள் எடுத்திருக்காங்க, அந்த தேர்தல் தவறான முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. இதை தரவா விசாரிக்கணும்னு ட்ரம்ப் சொன்னதுக்கு அப்புறம் ஜெய்சங்கர் என்ன, அதை படிக்கும்போது எனக்கு என்னமோ ஜெய்சங்கருக்கு வந்து ட்ரம்ப் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுமா, முன்னாடியே தெரியும். அதுதான் நான் எப்பவுமே அடிக்கடி சொல்றது, கால நேர வர்த்தமாகும். அவங்களுக்கு முன்னாடியே தெரியும். இப்ப அதை எடுத்து அவங்க சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அல்லோல கலோல பட்டிருக்கும் இந்தியாவே. காங்கிரஸ் அப்படியே குறுக்க அப்படியே அங்க பிரவேசம் பண்ற மாதிரி புரண்டு எழுந்து இல்லவே இல்லை அப்படின்றாங்க. இப்ப ட்ரம்ப் வந்து நான் எல்லா ஆதாரத்தோட கவர்மெண்ட் கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சரியான டைம் இதுதான் அடி இப்ப அப்படின்னு ஜெய்சங்கர் சொல்லியிருக்காரு. எப்பவுமே அதை புரிஞ்சுக்கோங்க, ரைட் டைம்ல தான் நீங்க எந்த விஷயத்தையுமே எடுத்து செய்ய முடியும், இல்லைன்னா அது பிசு பிசுத்து போயிடும், சரியான இதுவே இருக்காது. ஸோ இந்த மாதிரி இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது இதுவரை இதுல வந்து என்னன்னா யார் யாருக்கெல்லாம் என்னென்ன கொடுக்குறாங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் நான் சொன்னது பல யூடியூப் இல்ல மற்ற செய்தி ஊடகங்கள் எல்லாத்துலயுமே வந்திருக்கும். இப்ப யாருமே வராத ஒரு செய்தியை உங்ககிட்ட சொல்றேன். இந்த usaid வந்து 2021 2021ல இருந்து 2024 வரைக்கும் இந்தியாவின் ஒரு அதிகாரி இன்சார்ஜ் மாதிரி இருந்தவங்க பேர் வந்து veena reddy. இவங்க ஆந்திராவிலிருந்து பூர்வீகம், ஆனா அமெரிக்காவில் குடியேறி அங்கேயே செட்டில் ஆகி அந்த குடியுரிமை பெற்றவங்க. இவங்க வந்து இந்த usaid சேர்ந்திருக்காங்க. ஒரு கவர்மெண்ட் இதில் மூலமா ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்வாங்கல்ல, அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா அங்கெல்லாம் வந்து இந்த செக்ரட்டரின்னுவாங்க, அது மாதிரி ஒன்று இருக்கும்.
IAS மாதிரி, அது மாதிரி கவர்மெண்ட்ல போய் அவங்க சேர்ந்துருக்காங்க சில படிப்பு தகுதிகளை வச்சு. அந்த மாதிரி சேரும்போது இந்த usaidல வந்து 2021ல இருந்து 2024 வரைக்கும் குறிப்பா கவனிங்க, ஜோ பைடனுடைய ஆட்சி. நல்லா கவனிங்க, ஜோ பைடனோட ஆட்சி, கமலா ஹாரிஸ் வந்து வைஸ் பிரசிடென்ட், பின்னாடியில இருந்து இயக்கக்கூடியவங்க வந்து பில் கிளின்டன், ஹிலரி கிளின்டன், அதை தவிர ஒபாமா, அவங்க ஒய்ஃப் மிஷல் ஒபாமா, இவங்கெல்லாம் இருக்காங்க. டீப் ஸ்டேட் வெல் நிட்டடா இருக்கு. சாம் பிட்ரோடா அங்க இருக்காரு. அதை தவிர காங்கிரஸுக்கு ஆதரவான பல பேர் அங்க இருக்காங்க. இது எல்லாம் வந்து நீங்க இமேஜினேஷன்ல கொண்டு வந்துட்டு இப்ப இந்த வீணா ரெட்டியை கனெக்ட் பண்ணுங்க. இவங்க அதுல ஆக 2021ல இருந்து 20 இவங்க தான் வந்து usaidனுடைய இன்சார்ஜ். இந்தியா மட்டும் இல்லாம ஸ்ரீலங்கா, நேபாள், பங்களாதேஷ் இந்த மாதிரி நாடுகள். இந்த usaidல அவங்க சேர்றதுக்கு முன்னாடி, ஒரு செக்ரட்டரி மாதிரி சேர்றதுக்கு முன்னாடி, இன்சார்ஜ் ஆஃப் இந்த ரீஜனுக்கு அதுக்கு முன்னாடி அவங்க வந்து அட்டார்னியா இருந்திருக்காங்க. அட்டார்னினா ஒரு சீனியர் லாயர் மாதிரி வச்சுக்கோங்களேன். அங்க வந்து அது நியூயார்க்ல இருந்திருக்காரு, கலிபோர்னியால இருந்திருக்காங்க, இந்த மாதிரி பல இடத்துல இருந்திருக்காங்க. பார் கவுன்சில் இல்லாம மெம்பரா இருக்காங்க. இந்த எப்பவுமே ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கங்க, பார் கவுன்சில்ல வந்து ஒரு மெம்பர் அரசியல் சார்ந்தவங்க இருக்காங்கன்னா அது நல்ல இன்ஃபுளுன்ஸ் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு Supreme Court bar council Kapil Sibal, இந்த மாதிரி, ஓகே, அப்புறமா அபிஷேக் மனு, பிரசாந்த் பூஷன், அது மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா? இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அரசியல்ல இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்க, கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரி அந்த அம்மா பார் கவுன்சில் அங்கேருந்து அவங்க வந்து usaid இன்சார்ஜா இங்க வந்துட்டு நீங்க பாருங்க எவ்வளவு பண்ணிருக்காங்க, என்னென்ன மாதிரி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்ல பாருங்க. இதை தவிர இது ஒரு முக்கியமான செய்தி, இவங்க வந்து பாகிஸ்தான்ல வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், அமெரிக்க ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி, கவர்மெண்ட் ஆஃப் ஆத்தரைஸ்டு அந்த மாதிரி பாகிஸ்தான்ல ரொம்ப நாள் வேலை பார்த்துருக்காங்க. அங்கிருந்து பல விஷயங்கள் எல்லாம் முன்னெடுத்திருக்காங்க செஞ்சு. அதே மாதிரி சென்ட்ரல் அமெரிக்கன், சென்ட்ரல் அமெரிக்கங்கிறது அந்த மெக்சிகோ, ஹோண்டுராஸ், அதுக்கப்புறம் கோஸ்டாரிக்கா, பனாமா இதெல்லாம் வரும். அந்த இடத்துலையும் எல்லாம் ஒரு குழப்பமான இடங்கள் தான் அதெல்லாம் பல விதத்துல. ஓகே, ஏன்னா எல்லா இடத்துலையும் illegal migrants, drug, gun running இதெல்லாம் இருக்கும். சென்ட்ரல் அமெரிக்கன்ஸ் இது வந்து ரொம்ப நொட்டோரியஸ் ஃபார் that. Pakistan நம்ம சொல்லவே வேணாம், உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி இடத்துலலாம் இருந்திருக்காங்க, வேலை பார்த்துருக்காங்க. அப்புறம் அந்த யூஎஸ் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்களுடைய ரிப்போர்ட்டை நான் தேடி தேடி கண்டுபிடிச்சு படித்தேன். அது பாருங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல வந்து இவங்க வந்தபோது இந்த usaid வந்து 77 மில்லியன் டாலரா இருந்துச்சாம். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் 83 மில்லியன் டாலர், அங்கிருந்து 94 மில்லியன் டாலர், அதுக்கப்புறம் ஒரே ஜம்ப் 288 மில்லியன் டாலர். இது எப்ப? இந்த ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்ரான்னு ஒரு 2 யாத்ரா செஞ்சாரு, ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். ஒரு பெரிய லக்ஸுரி பஸ்ல தான் இருப்பாரு மோஸ்ட் ஆஃப் the time. அப்புறம் அப்பப்ப இறங்கி இறங்கி நடப்பாரு. அந்த டயத்துல இது ஏறி இருக்கு, பயங்கரமா ஏறி இருக்கு. அது வந்து 288 மில்லியன் டாலர் வரைக்கும் போயிருக்கு. இவ்வளவு வருஷா வருஷம் வருஷா வருஷம் இவ்வளவு கொடுத்துட்டே வந்திருக்காங்க. 77, 84, 83, அப்புறம் 94, அதுக்கப்புறம் 288, எல்லாத்தையும் கூட்டி பாருங்க, கிட்டத்தட்ட 5000 6000 கோடிக்கு வரும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா சாதாரண பணம் இல்லை. இதை வந்து அந்த அம்மா இன்க்ரீஸ் பண்ணிட்டு அங்க வந்து யூஎஸ்ல அந்த சமயத்துல யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்ற திருப்பி திருப்பி மனசுல ஞாபகம் வச்சுக்கிட்டா தான் அது நல்லா உங்களுக்கு ஒரு புரியும். அந்த மாதிரி இந்த veena reddy இதுல இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கரெக்டா அந்த எலெக்ஷன் ஆரம்பிச்சு அந்த டைம் இருக்குல்ல, அந்த மாதிரி முடிய போகுது, இனிமே இங்க அவங்களுக்கு வேலை இல்லை, பணம்லாம் பட்டுவாடெல்லாம் பண்ணி கிளம்பி போயிட்டாங்க, அமெரிக்காவுக்கு போயாச்சு. அவங்க இங்க இல்லை, ஆளே இல்லை, அவங்க போயாச்சு. அமெரிக்கன் சிட்டிசன் நம்ம கை வைக்க முடியாது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த டயத்துல தான் இந்த எரிக் கர்செட்டி அவங்க மூலமா இந்த ஆகாஷ் பானர்ஜின்னு ஒருத்தரை கூப்பிட்டு பரப்புரை செய்ய சோசியல் மீடியா இது எல்லாமே பல வீடியோல நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, பத்திரிகைகளை பல செய்திகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதை மாதிரிலாம் ஆச்சுங்களா, அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இப்ப இந்த வீணா ரெட்டியோட ரோலை வந்து தரவா விசாரிக்கணும். அவங்க இப்ப அங்க வந்து ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன்ல மாட்டிட்டு இருப்பாங்க கண்டிப்பா, ஒன்னும் விட்டுற போறது கிடையாது. எல்லாம் நிறைய பேர் அப்படியே பேண்ட்ல ஈரமாயிடுச்சுங்கிற லெவல்ல தான் இருக்காங்க அங்க, அவர் விட போறது கிடையாது. சரி, இது ஒரு மகேஷ் ஜேத்மலானி அப்படின்னு ஒரு பெரிய லாயர், இவர் வந்து ராம் ஜேத்மலானியோட பையன், அவருடைய பையன். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பகிரங்கமா இதை தரவா இந்தியா அமெரிக்கா என்ன செய்தோ அவங்க செஞ்சுட்டு போட்டோம், ஆனா இந்தியாவும் இதை எடுத்து தரவா விசாரிச்சு எல்லாத்தையும் செஞ்சு பண்ணணும் அப்படிங்கிற, அவங்கள வந்து ப்ராசிக்யூட் பண்ண, யாருக்கு கொடுத்த நீ பணம் அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுதான் இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல வந்து அந்த veena reddy என்ன பண்ணிருக்காங்கன்னா, பல தரம் வந்து இந்த எக்ஸ் தளம் இதிலெல்லாம் அப்புறம் அவங்களுடைய ஃபேஸ்புக் இதெல்லாம் பதிவு போடும்போதெல்லாம் இந்தியாவில் வந்து கிளைமேட் கண்டிஷன்ஸை நம்ம மாற்றணும், இந்த புவி வெப்பமயமாதல், எஜுகேஷன் சரியா இல்லை, சானிடேஷன் சரியா இல்லை. மோடி வந்து ஸ்வச் பாரத் அபியான்ல கட்டாத டாய்லெட்டே கிடையாது. இவங்க வந்து சுகாதாரம் அது இதுன்னு பேசி வழக்கம் போல பேசுறதுதான். இதெல்லாம் பேசிட்டு தன்னை வந்து ஒரு புனிதமா காமிக்கிற மாதிரி, எங்க தாத்தா வந்து குவிட் இந்தியா மூமெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணாரு, அவர் ஒரு பெரிய ஃப்ரீடம் ஃபைட்டர் அப்படின்னு தன்னைத்தானே புகழ்ந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் இந்த இடத்துல வந்து இது வந்து இந்த வீடியோல நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அமெரிக்காவினுடைய ரெப்ரசன்டேட்டிவா இந்த veena reddy வந்தாங்கல்ல, அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அதெல்லாம் பற்றி நம்ம இதுல பார்த்துருக்கோம். சரி, காங்கிரஸ் என்ன செஞ்சது, எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகளை செஞ்சது, எங்க அது இப்ப கொண்டு வந்து நிக்குது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோல இன்னும் கொஞ்சம் தகவல் திரட்டிட்டு உங்க கூட ஷேர் பண்றேன். ரொம்ப நன்றி. உங்களுடைய கருத்துக்களை பதிவிடவும். வணக்கம்.